ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வீட்டின் பூஜை அறைகள் மிகவும் முக்கியம் வாய்ந்தவை. அப்பார்ட்மெண்ட் வீடாக இருந்தாலும் சரி, தனி வீடாக இருந்தாலும் சரி, பூஜை அறை வாஸ்து சாஸ்திரப்படி அமைத்தால்தான் குடும்பத்தில் ஆரோக்கியம், மகிழ்ச்சி தழைக்கும். அதே சமயம் வாஸ்து சாஸ்திரத்தின்படி பூஜை அறையில் வைக்கக்கூடாத சில பொருட்கள் உள்ளன. இதனால் குடும்பத்தில் மேலும் சிக்கலும் வறுமையும் இன்னலும் சேர்ந்து கொள்ளும். எந்த அளவுக்கு இந்த பூஜை அறையை பராமரிக்கின்றோமோ அந்த அளவுக்கு குடும்பத்தில் வளம் கிடைக்கும். வீட்டில் பூஜை அறைகள் ஈசான்ய மூலை என்று சொல்லப்படும் வடகிழக்கு திசையில் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த இரண்டு திசைகளும் பிராணவாயு அதிகமாக கிடைக்கும் என்பது அறிவியல் பூர்வமான உண்மை. ஈசான்ய மூலையில் பூஜை அறை இருந்தால் வீசும் காற்றில் சாம்பிராணி ஊதுபத்தின் மணம் வீடு முழுவதும் பரவி தெய்வ கடாட்சம் பிரகாசிக்கும். ஈசான்ய மூலையில் பூஜை அறை அமையாமல் போனால் வடமேற்கே பூஜை அறை அமைக்கலாம். எனினும் எக்காரணம் கொண்டும் பூஜை அறைக்கு பக்கத்தில் குளியலறை, கழிவறை இருக்கக்கூடாது. அதே போன்று பூஜை அறையில் கிழக்கு திசையில் கடவுள் படங்கள் இருக்க வேண்டும். பூஜை அறையில் வாசல் எந்த பக்கம் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் பூஜை அறையில் கடவுள் படங்கள் மட்டும் வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை நோக்கியே இருக்க வேண்டும். எந்த இஷ்ட தெய்வத்தையும் வைத்துக் கொள்ளலாம். குல தெய்வத்தின் படங்களையும் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் முன்னோர்களின் படங்களை வைக்கக்கூடாது. பூஜை செய்யும் போது இரும்பு பொருளை மட்டும் தவிர்க்க வேண்டும். இரும்பு யமனுக்கு உரிய உலோகம் என்பதுடன் நேர்மறை சக்திகள் கிரகித்து கொள்ளும் சக்தி இரும்புக்கு கிடையாது. எனவே இரும்பு தவிர்த்து வெள்ளி, தாமிரம், ஈயம், பித்தளை, மண்ணாலான பூஜை பாத்திரங்கள் பயன்படுத்தலாம். பூஜைக்கு புதிதாக பறித்த மலர்களை பயன்படுத்த வேண்டும். வாடிய மலர்கள், காய்ந்த மலர்கள், ஓட்டை விழுந்த மலர்களை பயன்படுத்தக்கூடாது. வீட்டில் மகிழ்ச்சி, செழுமை அதிகரிக்கவும், பாசிட்டிவ் எனர்ஜி பெருகவும், நிதி நிலைமை சீராகவும் எப்போதும் நிறைந்திருக்க சில பொருட்கள் கட்டாயம் வைத்திருப்பது அவசியம். அந்த வகையில் பூக்களை போட்டு வைக்கும் உலோகம் வீட்டில் காலியாக இருக்கக்கூடாது என்பார்கள். அந்த உலோகத்தில் உள்ள பூக்களை காயவிடவும் கூடாது.
பூஜை அறையில் தண்ணீர் பாத்திரத்தை காலியாக வைக்கக்கூடாது. பூஜை முடிந்ததுமே மீண்டும் பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி அதில் சில துளசி இலைகளை போட்டு வைக்க வேண்டும். வெற்று பாத்திரத்தை வைத்திருந்தால் அது குடும்பத்தில் எதிர்மறை தாக்கத்தை, நிதி சிக்கலை ஏற்படுத்துமாம். பூஜையின் போது சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் இருக்க வேண்டும். மறுநாள் அந்த தண்ணீரை கூரையில் ஊற்றிவிடலாம். இதனால் துர்சக்திகள் நம்மை நெருங்காது. பஞ்ச பாத்திரத்திலும் தண்ணீர் ஊற்றி துளசி இலை அல்லது அல்லது ஏதாவது ஒரு பூவை போட்டு வைக்க வேண்டும். மகாலட்சுமி வாசம் செய்யப்படுவதாக நம்பப்படும் பொருட்களில் ஒன்றான கண்ணாடியை வைத்து பூஜை செய்யும் போது தீப தூப ஆராதனை காட்ட வேண்டும். அகல் விளக்கு, ஊதுவத்திகள் பூஜை செய்யும் நபரின் வலது பக்கம் இருக்க வேண்டும். எப்போதும் சிறிய கிண்ணத்தில் அரிசி, பருப்பு போன்ற பொருட்களை நிரப்பி கடவுள் படங்களுக்கு முன்பு வைத்துவிட வேண்டும். இதில் விநாயகரின் பாதத்திற்கு அருகில் அரிசி இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். இது வீட்டிற்குள் வறுமை நெருங்க செய்யாமல் இருக்கும். பூஜைக்கு பயன்படுத்தப்படும் பொருட்கள் பூஜை அறையிலேயே வைத்துவிட வேண்டும். பூஜை இல்லாத நேரத்தில் அறையை ஸ்கிரீன் போட்டு மறைத்து விட வேண்டும். பூஜைக்கு தேவைப்படாத பொருட்கள் இருக்கக்கூடாது. காலை மாலையில் பூஜை அறை இருண்டு கிடக்கக்கூடாது. காலை மாலை பூஜை அறையில் நல்லெண்ணெய் கொண்டு விளக்கேற்ற வேண்டும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.